ஓம் சக்தி.
குரு உபதேசம். மனித இனத்தின் எண்ணங்கள் சுத்தமில்லாமல், செயல்கள் சுத்தமில்லாமல் இருந்தால் உலகில் வேதனைகள் அப்படியே தான் இருக்கும். இவையெல்லாம் சுத்தமாக வேண்டும் என்றால் நீங்கள் ஒருவர் மட்டும் சுத்தமானால் போதாது. நீங்கள் சுத்தமாக இருந்தாலும் உங்களை சுற்றி உள்ள மற்றவர்களால் பாதிக்கப்படுவீர்கள். அதனால் நீங்கள் மட்டும் ஆன்மீக சிந்தனைகளை வளர்த்து கொண்டால் போதாது. உங்களை சுற்றி உள்ளவர்களிடமும் ஆன்மீக சிந்தனைகள் வளர்ந்து பெருக வேண்டும். அதற்கு நீங்கள் முயன்று கொண்டே இருக்க வேண்டும். உணவிலே உப்பில்லை என்றால் சுவையில்லை. அதுபோல நெஞ்சிலே ஈரமில்லை என்றால் வாழ்க்கையில் சாரமில்லை. உள்ளத்தின் உள்ளே இருள் இல்லை என்றால் வாழ்விலே பாரமில்லை. அதுபோல ஆன்மாவுக்கு அமைதி இல்லை என்றால் நிம்மதி இல்லை. சதா சர்வ காலமும் ஏதாவது ஒரு எண்ணத்தை சுமந்து கொண்டும் நினைத்து கொண்டும் இருந்தால் வாழ்வில் அமைதியும் நிம்மதியும் கெட்டுவிடும். அப்படிப்பட்ட நிலை வராமல் மனதிற்கு உற்சாகம் கொடுக்கவே விழாக்கள். என்று மனிதனாக பிறவி எடுத்து வந்தோமோ அன்றே நாம் சமுதாயத்தோடு ஒன்றி வாழ வேண்டும் என்பதை புரிந்து கொண்டாலும் அந்த சமுதாயம் தன் நேர்பாதையை விட்டு விலகிச் சென்ற போதும் தான் அந்த பாதையிலேயே வாழ்ந்து காட்டி மற்றவர்களையும் நேர் வழிக்கு திசை திருப்பும் மனிதனின் வாழ்வு ஒளிமிக்கதாகிறது. அத்தகைய மனிதனாக வாழ ஒவ்வொருவரும் உறுதி பூண வேண்டும். உயிர் என்பது தெய்வ பொருள். நிறம், நிலைமை, தன்மை ஆகியவற்றை கண்டுபிடிக்க இயலாது. எப்படி கடலை அளக்க முடியாதோ அது போலவே ஆன்மீகத்தையும் அளக்க முடியாது. ஓம் சக்தி. வாழ்க்கையில் இம்மியளவு ஆன்மீகத்தை விட்டு அகன்றாலும் சறுக்கி விடுவாய், அடிமட்டத்திற்கு வந்து விடுவாய் என்பதை புரிந்து கொண்டு ஆன்மீக ஈடுபாட்டை வளர்த்துக்கொள். மதிப்பிற்காகவும் கௌரவத்திற்காகவும் வாழ்க்கை வசதிகளை பெருக்கிக் கொண்டு ஆடம்பர வாழ்க்கையை வாழ விரும்பினால் பின்னால் மதி இழந்து மதிப்பும் இழந்து அல்லல் பட நேரும். அன்னையின் அருள்வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Shakti.